வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. காஞ்சிபுரம் திருப்புகழ். முட்டு பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. முட்டு பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்ட தற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்ட தற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ கச்சி சொக்க பெருமாளே.